வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நம்புறேன் நீங்க எல்லாரும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். நான் டாக்டர் கஞ்சன் சிங். இன்றைய வீடியோவில் GFR எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி பேசப் போகிறேன். வீடியோவை தொடங்குவோம். பேஷண்டின் முக்கியமான கேள்வி என்னவென்றால், மேம் GFR குறைந்துவிட்டது என்பதை எப்படி அதிகரிக்கலாம், எத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதில் நமது GFR அதிகரித்து நமது கிரியேட்டினைன் குறைந்து நமது சிறுநீரகத்தின் செயல்பாடு மேம்படுகிறது. இன்றைக்கு நான் இந்த தலைப்பில் பேச போகிறேன். நாம் எவ்வாறு எங்கள் GFR மேம்படுத்துவதற்கு முன் GFR என்றால் என்ன என்பதை காணலாம். GFR என்பது குளோமெட்ரிக் வடிகட்டி விகிதம் என்பதாகும். இந்த விகிதம் உங்கள் சிறுநீரகம் எவ்வாறு உங்கள் இரத்தத்தை வடிகட்டுகிறது என்பதை காட்டுகிறது. ஒருவரின் GFR 90 முதல் 120 மில்லிலிட்டர் வரை இருந்தால் அது உங்கள் சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை மிகவும் நல்ல முறையில் வடிகட்டுகிறது என்பதை அர்த்தம். ஒருவரின் GFR சுமார் 60 ஆக இருந்தால் உங்கள் சிறுநீரகம் சேதமடைந்துள்ளது என்பதையும் உங்கள் சிறுநீரகத்தால் உங்கள் இரத்தத்தை சரியாக வடிகட்ட முடியவில்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் பொதுவாக வளர்ச்சியுற்ற முதல்நிலை நோய்க்குறிகள் இப்போது தோன்றுகின்றன. எனவே ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிக்கப்படாமல் போனால் கல்லீரல் செயலிழப்பு ஏற்படலாம். இதனால் இருதயத்திற்கு முக்கியமான சிகிச்சைகள் தேவைப்படும். மேலும் நாம் எவ்வாறு கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துவது என்பதை பற்றி பேசுகிறோம். GFR அதிகரிக்க இப்ததா உங்கள் உணவு பழக்கங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக நீங்கள் சாப்பிடும் உணவு நலமாக இல்லாவிட்டால் உங்கள் உடலும் நலமாக இருக்காது என்பது தெரியும். எடுத்துக்காட்டு நான் உங்களுக்காக விளக்குகிறேன். அது சேர்த்து ஃபைட் தான். குறிப்பாக டாக்டர்கள் நோயாளியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய உணவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது பற்றி சொல்லுவாங்க. உண்மையான சாத்விக உணவு வேண்டும். அதாவது நீங்கள் வந்து நீர்க்கட்டி பருப்பு சாப்பிடணும், அதோடு நீங்கள் ரொட்டி சாப்பிடலாம், ஆனால் ரொட்டி மெல்லியதாக இருக்கணும். டைபாய்டு காய்ச்சலை விரைவில் குணப்படுத்த இது போன்ற காய்கறிகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். அதேபோல் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும். மேலும் GFR அளவை அதிகரிக்க வேண்டும். எனவே அதற்கு நாம் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். இது எங்கள் உணவு முறை, அதாவது சமச்சீர் உணவு. அனைத்து சிறுநீரக நோயாளிகளும், ஆம், அவர்களுக்கு சிறுநீரக நோய் இருக்கிறது கண்டறியப்பட்டால் அவர்களின் GFR குறைகிறது. பிறகு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சாப்பிடுவதையும் குடிக்கிறதையும் நிறுத்துறாங்க. ஆனா இது நோயாளிகளின் மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்களே உணவு மற்றும் பானங்களை நிறுத்தினால் நீங்கள் நோய்களை எப்படி எதிர்க்க முடியும்? எனவே நீங்கள் ஒரு சமநிலையுள்ள உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உங்கள் கிரீடினைன் உயர்ந்து கொண்டிருப்பதால் உங்கள் கணவன் வடிகட்டி வீதம் குறைந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் புரதம் குறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிகமாக புரதம் கொண்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. குறிப்பாக விலங்கு புரதம். விலங்கு புரதம் என்றால் எங்கள் சிவப்பு இறைச்சி, கோழி, முட்டைகள் போன்றவற்றை குறிப்பிடுகிறேன். சரி, இது போன்ற உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம். நீங்க புரதத்தை சாப்பிடலாம். ஆனா சமநிலையில புரதத்தை சாப்பிட நீங்க பிளாஸ் ஆதாரபூர்வமான புரதத்தை பயன்படுத்தலாம். உதாரணமாக பாசிப்பருப்பு, பருப்பு. நீங்க இவற்றை எளிதில் சாப்பிடலாம். இப்போது நீங்க கவனிக்கணும், உங்க சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன? உங்கள் GFR ஏன் குறைந்துள்ளது? சிறுநீரகம் சேதமடைந்த ஒருவருக்கு 80 டிகிரி இருந்தால் அது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு என்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை மருந்துகளுடனும் தியானத்துடனும் மேலாண்மை செய்யலாம். நீங்கள் உயர் இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோயாளி என்றால் உங்கள் இரத்த அழுத்தத்தை வழக்கமான அடிப்படையில் காலை பரிசோதனை செய்யவும். உங்கள் இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் நீங்கள் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவரிடம் கூறவும், அவர்கள் உங்கள் மருந்துகளை மாற்றுவார்கள். உங்களுடைய பிபி கட்டுப்பாட்டில் இருக்கச் செய்யவும். உங்கள் சர்க்கரை அளவும் உயர்நிலையில் இருந்தால் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். உங்கள் சர்க்கரை மருந்துகளை மாற்றவும், உங்கள் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் கொண்டு வரவும். இதற்கு கூடுதலாக தியானம் மூலம் உங்கள் பிபி மற்றும் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கலாம். நீங்க எவ்வளவு அதிகமாக தியானம் பண்ணுறீங்களோ அவ்வளவு அதிகமாக உங்களுடைய இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். இது உங்கள் GFR அதிகரிக்க உதவும். இது தவிர குறைந்த பொட்டாசியம் உள்ளடக்கம் கொண்ட காய்கறிகளை உட்கொள்ள நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சமமாக இருங்கள். உங்கள் உணவில் சுரைக்காயை சேர்க்கலாம். அதே போல பூசணிக்காய்க்கும் இடமளிக்கலாம். அவ்வப்போது பூக்கோசை உண்பதற்கும் இடமளிக்கலாம். டிண்டாவும் இதோ சேர்க்கலாம். ஆனால் இப்பொழுது குளிர்காலம் என்பதால் இந்த காய்கறிகளை சந்தையில் எளிதாக காண முடியாது. மிக குறைந்த அளவிலேயே கிடைக்கின்றன. இப்போது நீங்கள் பெறும் காய்கறிகள் பச்சை இலை காய்கறிகள் ஆகும். ஆனால் பச்சை இலை காய்கறிகளில் பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் அளவுகளை அதிகரிக்க முடியும். எனவே பச்சை இலை காய்கறிகள் போன்ற கீரை, வெந்தயம், பத்துவா போன்றவையெல்லாம் மிகுந்த அளவு இருக்கின்றன. புதினா மற்றும் கொத்தமல்லி இவற்றை உண்ண வேண்டாம். அதற்கு பதிலாக பூண்டு உபயோகிக்கலாம். இது மண்ணில் வளர்ந்தாலும் இதில் பொட்டாசியம் அளவு குறைவாகவே இருக்கிறது. எனவே அவ்வப்போது கேரட் சமைத்து சாப்பிடலாம்.
இது தவிர நீங்க கேரட்டை ரொட்டியில் அடைத்து சாப்பிட்டு உங்க GFR ஐ அதிகரிக்கலாம். இது தவிர GFR அளவை அதிகரிப்பது பற்றி நான் பேசினால், ஹோமியோபதி மருந்தை உட்கொள்வதன் மூலம் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாட்டையும் அதிகரிக்கலாம். GFR அளவுகள். எனவே நாம் வீட்டில் இருந்தபடியே மருந்துகள் மற்றும் தியானத்தின் மூலம் எவ்வாறு எங்கள் GFR ஐ அதிகரிக்கலாம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்திருக்க முடிந்தால் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால் இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த